பாண்டியன் ஸ்டோர்ஸில் ஒரு வழியாக பழனிவேலோட கல்யாணம் வந்து முடிஞ்சிச்சுங்க. தாலியும் கட்டியாச்சு. ஸோ நான் வந்து ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இந்த மாதிரி பழனிவேலுக்கு வந்து கல்யாணம் நடக்குமா? ஏன்னா வந்து இவங்க அண்ணனுங்க வந்து எப் அன்னைக்கு சிரிக்கும் போது நான் வந்து நடத்துறேன்டா, நான் வந்து நடத்துறேன்டா அப்படின்னு சொல்லும் போதே நம்ப முடியல. என்னாலே நம்ப முடியல, எப்படி பழனிவேல் நம்பினாரு தெரில. அப்படியே மாதிரி பொண்ணு வீட்டு சைடில் வந்து இது மாதிரி பழனிவேலுக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்க தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லி நிறுத்தி, அப்புறம் இவங்க ஒரு பொண்ணை வந்து அரேஞ்ச் அரேஞ்ச் பண்ணல, அவங்க சொந்தக்கார பொண்ணே வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு பழனிவேலோட அம்மா வந்து ரொம்ப கெஞ்சுவாங்க, இந்த மாதிரி நான் போகிறதுக்குள்ளே உன் கல்யாணத்தை பார்த்துணுன்னு ரொம்ப இதுவாக இருக்கேன்டா, நீ தயவுசெய்து பண்ணிக்கோ, நல்ல பொண்ணு தான் இவ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணதால் பழனிவேல் வந்து ஒத்துக்கிட்டாரு. இன்றைக்கி என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் வந்து நடந்து முடிஞ்சிடும். அவங்க அக்கா வந்து ரொம்ப அழுவாங்க. அவங்க பையன் சாரி தம்பிக்கு வந்து கல்யாணம் நடந்துச்சு, ஸோ நம்ம மேடையில் நின்று அந்த தாலிக்கு முடிச்சு போடுவாங்கல்ல, அது பண்ண முடியல. ஏன்னா வந்து அவங்க அண்ணனுங்க வந்து விட மாட்டாங்க. ஸோ மேடை ஏறுவாங்க, தடுத்து நிறுத்திடுவாங்க. தாலி கட்டினதுக்கப்புறம் அவங்க அண்ணனுங்க காலில் விழுந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. இவங்க வந்து செயின் போட வருவாங்க. அப்போ வந்து பழனி வந்து காலில் விழுவார். அப்போ அவங்க மச்சான் அதெல்லாம் வேணாண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ மட்டும் எடுத்துப்பாங்க. ஆனால் பழனிவேலுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும், அது எப்படி மச்சான் அக்கா காலில் விழாமல் இருக்கிறதுட்டு. அவங்க கிளம்பும் போது இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அந்த சீன்லாம் ரொம்பவே ஒரு சென்டிமெண்ட்டாக நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர்ஸு. அப்போ அவங்க அக்கா வந்து அவங்க தம்பியை கட்டி பிடிச்சிட்டு வருவாங்க. அந்த சீன்லாம் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. என்னென்னா தம்பிக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, ஸோ இவ்வளோ கஷ்டத்தை தாண்டி தம்பி கல்யாணம் ஆகிட்டுருக்கு, அப்படி ஒரு ஆனந்த கண்ணீர், அதுவும் ஒன்று. இன்னொன்று, இப்போது இவங்க கல்யாணத்தை தடுத்து அண்ணனுங்க இப்படி பண்ணிட்டாங்களேன்னு அது ஒரு கஷ்டம். ஸோ நம்ம வந்து தம்பி கல்யாணத்தை வந்து மேலே ம நின்று நடத்தி வைக்க முடியல, ஏன்னா அவங்க வந்து ஓரமாக தான் நின்றுன்னு இருப்பாங்க. ஸோ அது ஒரு கஷ்டம். ஸோ எல்லாம் சேர்த்து அழுதுன்னு இருப்பாங்க. ஸோ கடைசியாக அப்புறம் என்னாங்கன்னா வீட்டுக்கு வந்துடுவாங்க. இப்போது அவங்க அண்ணனுங்க என்ன சொல்லிடுவாங்கன்னா, இனிமேல் வந்து அவங்க எங்கள் வீட்டில் தான் இருப்பாங்க, உங்களுக்கும் இனிமேட்டு இவனுக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஸோ இவங்க வீட்டில் தான் பொண்ணும் மாப்பிள்ளையும் வருவாங்க. இதுக்கு நடுவில் அரசி அப்புறம் அவருக்கும் கொஞ்சம் ரூட் போயிட்டுருக்கோம். ஸோ சரி ஓகே பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது. ஏன்னா பழனிவேல் வந்து என்ன முடிவு எடுக்கிறாரு, என்ன முடிவு எடுக்காருன்னா பார்க்கலாம். ஒரு வாட்டி தனி குத்தனம் போகிறாரா, இல்லை இவங்க வீட்டில் இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இல்லை பழனிவேலோட ஒய்ஃப் வந்து ஏதாவது பண்ணி சரி பண்ணுவாங்களா தெரில. Let's see. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள், பார்ப்போம்.